ஏன் ஒரு மனிதன் முஸ்லிமா வாழணும்? ஏன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்கணும்? அப்படி நடக்காட்டி என்ன, எனக்கு மனசுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சா என்ன அப்படின்னு நமக்குள்ளே நிறைய கொஸ்டின் கேட்போம். நம்மளை பார்த்தும் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ஆன்சர் நம்ம கிட்ட இருந்து என்னவா இருக்கும்? மறுமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் நம்ம இறந்த பின்னாடி. அப்போ அல்லாஹ் முன்னாடி நிற்கும் போது நான் நல்லவனா இருக்கணும், அப்படி நல்லவனா இருந்தாதான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா நரகத்துல அல்லாஹ் போட்டுருவான். அதுக்காக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கட்டுப்படுற முஸ்லீமா இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா முஸ்லீமா இருக்கிறது மறுமைக்காக மட்டும் இல்ல, நம்ம முஸ்லீமா வாழ்றது இம்மையிலையும் நமக்கு பெரிய பெனிஃபிட். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போமா? இந்த உலகத்திலேயே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல மனிதர் கெட்ட மனிதர் அப்படின்னு நிறைய மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லவங்க அப்படின்றத எப்படி சர்டிஃபை பண்ணுவோம்? அவர் குடிக்க மாட்டாரு, அவர் பெண்கள் விஷயத்துல தவறா நடந்துக்க மாட்டாரு, அவர் யாரையும் மோசடி செய்ய மாட்டாரு, யாரையும் ஏமாத்த மாட்டாரு, இவங்களதான் நல்லவங்க அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் அவரு மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, நிறைய சப்போர்ட் பண்றாரு, நல்ல விஷயங்களை ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னா அவங்கள ரொம்ப நல்ல மனுஷர் அப்படின்னு சொல்லுவோம். என்னதான் இந்த உலகம் மாறி இருந்தாலும், பணத்துக்காக வாழக்கூடிய உலகமா இருந்தாலும் நல்லவங்களுக்கு அப்படின்ற ஒரு கேட்டகரி இருந்துட்டே தான் இருக்கு, அது எப்பவும் மாறாது. ஆனா அந்த நல்லவங்க எதுக்காக நல்லவங்களா வாழணும்? இந்த உலகத்துக்காக நல்லவனா வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலகம் நம்ம என்ன செஞ்சாலும் குறை சொல்லிட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒரு குறை சொல்லும். அப்ப ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன ஆகும் அப்படின்னா, நான் என்ன பண்ணாலும் இந்த உலகம் குறை சொல்லுது, அதனால நான் ஏன் நல்லவனா இருக்கணும், நான் எனக்கு பிடிச்சதே செஞ்சுட்டு போயிடுறேன்னு அப்படின்னு சேஞ்ச் ஆகக்கூடிய நிலைமையை பார்க்கலாம். ஆனா ஒரு முஸ்லீம் என்னைக்குமே நல்லவனா மட்டும்தான் வாழ்வான். அது எப்படி முஸ்லீம் நல்லவனா வாழ்வான்? முஸ்லீம்னா பேர் வச்சவங்க மட்டும் முஸ்லீம் கிடையாது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு முழுசா கட்டுப்படுறவங்க தான் முஸ்லீம். அல்லாஹ் என்னென்னலாம் நமக்கு சொல்லித்தரான்? மது அருந்தக்கூடாது, மதுவின் பக்கம் நெருங்க கூட கூடாது, சூதின் பக்கம் நெருங்க கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, அநீதி இழைக்க கூடாது, அடுத்தவர்களோட சொத்தை அபகரிக்க கூடாது. இது எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லித்தரான். ஏன்னா அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எந்த திரையும் இல்ல, அதனால நீங்க கவனமா நடந்துக்கோங்க அப்படின்ற விஷயத்தையும் நமக்கு அல்லாஹ் சொல்லித்தரான். சோ இதெல்லாம் ஒரு மனுஷன் ஃபாலோ பண்ணாரு அப்படின்னா ஒரு நல்ல மனுஷனா வாழ முடியும். இதானே இந்த உலகத்திலேயே நம்ம கன்சிடர் பண்றோம். அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கட்டுப்படும் போது அவன் ஒரு நல்ல மனுஷனா மாறுறான். நல்ல மனுஷனையும் தாண்டி மிகச்சிறந்த மனிதனா மாறுறான். எப்படி? அல்லாஹ் சொல்றான், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, ஒரு மனுஷரை வாழ வச்சா இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் வாழ வச்ச மாதிரி அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உணவளிக்கணும், அனாதைகளை ஆதரிக்கணும், தாய் தகப்பனுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும், அவங்க வயசாகும் போது அவங்கள பராமரிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அல்லாஹ் சொல்லித்தரான். இன்னும் சதகத்துல் ஜாரியா அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம்ல, நம்ம இறந்த பிறகும் நமக்கு நன்மை வரக்கூடியது எது அப்படின்னா, நம்ம என்னைக்குமே மக்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயத்த செய்யறது, ஒருத்தவங்களை படிக்க வைக்கிறது, ஒரு மரம் நடுறது, இதெல்லாம் கூட சதகத்துல் ஜாரியா. அதனால இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு இஸ்லாம் நமக்கு போதிக்குது. சோ ஒரு மனுஷன் இதெல்லாம் செய்யும் போது நல்ல மனிதனை தாண்டி மிகச்சிறந்த ஒரு மனிதனா வாழ ஆரம்பிக்கிறான். நல்லவனா இருந்தாலே இந்த உலகம் நம்மளை கஷ்டப்படுத்தும். ஆனா ஒரு முஸ்லீமை யாருமே கஷ்டப்படுத்த முடியாது. அது எப்படி?
ஏன்னா ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய காரியம் எதற்காக அப்படின்னா அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். நான் அல்லாஹ்வுக்காக இதை செய்யறேன், அல்லாஹ் கிட்ட கூலியை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது இந்த உலகம் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. ஃபர்ஸ்ட் நான் நல்ல மனுஷனா வாழ்றேன், எல்லாருக்கும் உதவி செய்யறேன், இன்னும் மிகச்சிறந்த மனிதனா மாறுறேன். ஆனா அதுக்குரிய கூலியை நான் அல்லாஹ் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். அப்போ யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும், யார் என்ன பேசினாலும், யார் என்ன பாராட்டலைன்னாலும் அல்லாஹ் கிட்ட இருந்து எனக்கு கூலி வருது அப்படின்றனால ரொம்ப மன திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்வான் ஒரு முஸ்லிம். அதனால ஒரு முஸ்லீமை யாராலையும் கஷ்டப்படுத்தவே முடியாது. ஒரு முஸ்லீமுக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும், என்ன ஒரு கவலை வந்தாலும் அவன் அல்லாஹ் கிட்ட தான் முறையிடுவான். இது அல்லாஹ் கிட்ட இருந்து வந்திருக்கு, இது அல்லாஹ் தான் சரி செய்ய முடியும் அப்படின்றத முழுசா நம்புவான். அதனாலே தான் இஸ்லாத்துல இந்த சூசைடல் ரேஷியோ அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னைக்கும் நிறைய சூசைட் மக்கள் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, என்னால இந்த ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்களை பொறுத்தவரை அந்த சூசைடல் ரேஷியோவும் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் தான் எனக்கு தர்றான், அல்லாஹ் தான் எனக்கு சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை எல்லா முஸ்லிம்கள் கிட்டயுமே இருக்கு. அப்போ இந்த மனநிலை செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடா வாழ ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு முஸ்லிமுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவன் என்ன சொல்லுவான்? ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவன் எனக்கு இதை சரி செஞ்சு தருவான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வுக்கு தான் எல்லா ஆற்றலும் இருக்கு, அப்போ இதையும் எனக்கு சரி பண்ணி தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதே மாதிரி முஸ்லிம் ஒரு சந்தோஷமான நிலையில இருக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், நன்றியும் புகழும் அல்லாஹ்வுக்குரியது, அதனால நான் நன்றியுள்ளவனா இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு அதிகமா நன்றி செலுத்த ஆரம்பிப்போம். அப்போ ஒரு முஸ்லிமா வாழ்றது மறுமையில வெற்றி பெறதுக்காக மட்டும் இல்ல, இம்மையில சந்தோஷமா வாழ்றதுக்காக, இம்மையில ஒரு நல்ல மனுஷனா வாழ்றதுக்காக தான் இந்த இஸ்லாம் அப்படின்றத அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இந்த இஸ்லாத்தை மார்க்கமாக, மார்க்கம்னா லைஃப் ஸ்டைல், ஒரு வழியாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். இது நீங்க கஷ்டப்படுறதுக்காக இல்ல, சந்தோஷமா வாழ்றதுக்காக. இந்த ஹராம் ஹலால்லாம் எதுக்காக அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான். ஒரு ஹலாலான விஷயத்த நம்ம எவ்வளவு வேணா அனுபவிக்கலாம். சில விஷயங்களை தான் அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கான். அதுவும் எதற்காக அப்படின்னா மனுஷனுக்கு தீங்கு எது விளைவிக்குமோ அதுல இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ இந்த சட்டங்கள் எல்லாமே நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக. இந்த சட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது முஸ்லிம்களா மாறும். அப்படி முஸ்லிம்களா மாறும்போது ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தரான். அதை தான் நமக்கு வெற்றியாகவும் ஆக்கி தரான். இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இது மட்டுமே முஸ்லிம்களுடைய கடமை கிடையாது. ஒவ்வொரு சின்ன விஷயமும் அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட எல்லா விஷயங்களும் பின்பற்றுறதுதான் முஸ்லிம்களுடைய கடமை. அப்ப அந்த கடமைகளை முழுசா செஞ்சு சந்தோஷமா மன திருப்தியோட நல்ல மனுஷங்களா இன்னும் சிறந்த மனுஷங்களா வாழ்றதுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.